இப்போது சிறிய மார்பகங்களை பெருசு பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான மெத்தட் இருக்குது. ஒன்று இம்ப்ளான்ட்டு, இன்னொன்று பிரெஸ்ட் ஃபேட் கிராஃப்டிங். இந்த வீடியோவில் பிரெஸ்ட் ஃபேட் கிராஃப்டிங் பற்றி பார்க்கலாம். பிரெஸ்ட் ஃபேட் கிராஃப்டிங்கில் என்ன பண்ணுவோன்னா, வயிற்றில் அல்லது தொடையில் எக்ஸஸாக ஃபேட் இருக்கிற இடத்துல இருந்து உறிஞ்சி ஃபேட்டை எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி பிரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணுவோம். இதில் எப்பவும் போல் மற்ற சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் மாதிரியே முன்னாடியே x ray, ECG, blood investigations எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா ப்ரொசீஜருக்கு ப்ரொசீட் பண்ணலாம். இது டே கேர் ப்ரொசீஜர், காலையில் வந்தால் ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா, லைப்போசக்ஷன் ப்ரொசீஜர் மாதிரியே அப்டமன்லேயோ தையில எங்கே எக்ஸஸ் ஃபேட் இருக்கோ அங்கே மார்க் உங்ககிட்டயே கேட்டுட்டு எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறத இது டிசைட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு அது வழியாக ஃபேட்டை உறிஞ்சி எடுத்துகிட்டு, ஃபேட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குளோபியூல்ஸாக இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா நம்ம ப்ராசஸ் பண்ணி அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபேட் இன்ஜெக்டர் சிரிஞ்சில் போட்டுட்டு ப்ரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணணும். இதில் வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபேட்டு தான் நம்ம ப்ரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ண முடியும். இப்போ ப்ரெஸ்ட்டை வந்து ஒரு கப் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சிசிலேருந்து one seventy five C C inject பண்ணலாம். One point five size cup increase பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு மேலே அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக போட வேண்டியிருக்கும். பட் ரொம்ப எக்ஸஸ் ஃபேட் ப்ரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணுறதும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. என்னென்னா இப்போ நம்ம போடுற ஃபேட் வந்து ப்ரெஸ்ட்டில் சர்வைவ் ஆகணும்னா அது கொஞ்சமாவது சர்ஃபேஸ் கிடைக்கணும். அப்போ தான் அது பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து ஃபேட் சர்வைவ் ஆகும். ரொம்ப நம்ம அடைச்சி பிரெஸ்ட் நிறைய ப்ரெஸ்ட்டுக்குள்ளே ஃபேட் இன்ஜெக்ட் பண்ணாலும் நிறைய ஃபேட் செல்ஸ் டெத் தான் ஆகுமோ ஒழிய நிறைய சர்வைவ் ஆகாது. அதனால் ரொம்ப அடைச்சி போடுறதும் வேஸ்ட்டு. இப்போ இதில் என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்டேஜ் ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல இருக்கிற டிஷ்யூவே ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல இன்ஜெக்ட் பண்ணுறோம். அதனால் நேச்சுரல் வே ஆஃப் இது நம்ம நம்ம டிஷ்யூ தான் நம்ம பிரெஸ்ட்டில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கே ஃபேட் எடுக்கிறோமோ அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஃப்ளாட் ஆகும். இப்போ லோ லோயர் அப்டமன் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அந்த இடத்துலேருந்து ஃபேட் எடுத்துருங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபேட் நம்ம அங்கே லைப்போசக்ஷன் பண்ணி எடுக்கும்போது அங்கேயும் ஃபேட் குறையும், ப்ளஸ் பிரெஸ்ட்டு பெருசு பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு அட்வான்டேஜ் நமக்கு. இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேட் வந்து ஒரு it's a not a solid structure, ஒரு கொல கொலன்னு இருக்கிற மெட்டீரியல் தான், சாஃப்ட் மெட்டீரியல் தான். அதை வந்து நம்ம பிரெஸ்ட்டில் இன்ஜெக்ட் பண்ணும்போது பிரெஸ்ட் கான்டியூருக்கு தகுந்த மாதிரி அது அப்படி தான் போய் செட் ஆகுமோ ஒழிய ரொம்ப ரொம்ப எடுப்பாக காமிக்காது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் பிரெஸ்ட் ஃபேட் இன்ஜெக்ட் பண்ணுறது அது ஒரு ப்ராப்ளம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேட் இப்போ நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் சிசியாக ஃபே ஃபேட் இன்ஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு fifty to sixty percent fat தான் நம்ம உடம்புல ஸ்டே ஆகும். மீதி இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பே அப்சர்வ் பண்ணிடும். அதனால் என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு போட்ட உடனே நல்ல பிரெஸ்ட் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் பிரெஸ்ட்டோட சைஸு குறைஞ்சிடும். அதை வந்து அது breast fat grafting பண்ணுறதுக்கு முன்னாடி அதை புரிஞ்சுட்டு அந்த சர்ஜரி பண்ணணும். இல்லைன்னா பேஷண்ட்ஸ் வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடுவீங்க. தென் வந்து இப்போ இல்லை அப்படி ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னா செகண்ட் சிட்டிங் ஃபேட் கிராஃப்டிங் வேணால் பிளான் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைம் சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மைண்ட் செட், இது வந்து இப்படி தான் இருக்கும், ப்ரெஸ்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேணும்னா அடுத்த தடவை போட தேவை ஏற்படலாங்கிறத புரிஞ்சுட்டு சர்ஜரி பண்ணிக்கணும். அண்ட் then இந்த ஃபேட் கிராஃப்டிங் இன்ஜெக்ட் பண்ணுறதுனால ப்ரெஸ்ட் ஃபீடிங்லாம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நார்மலாக நம்ம ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம், குழந்தைங்களை நரிஷ் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். இது it's a சேஃபான ப்ரொசீஜர். தைரியமாக நம்ம ப்ரெஸ்ட் ஃபேட் கிராஃப்டிங் பண்ணிக்கலாம். Thank you.